திருச்சிற்றம்பலம்.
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 வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது, இன்னைக்கு ஆடி மாதம் முதல் தேதி. நம்ம முருகப்பெருமானெல்லாம் இத்தனை நாளும் பார்த்தோம். இன்னைக்கு இந்த ஆடி முப்பதும் அம்பாளை பாடுவோம், அம்மாவுடைய புகழை பாடுவோம். நாங்கள் பூஜையில் நீங்கள் ஒரு பாட்டு பாடினாலே இவ்வளோ பெரிய பாட்டான்றீங்க. ஒன்றரை மணி நேரம் அப்படியே உக்காந்து பாடுவோம். பாடி முடித்த உடனே சும்மா அப்படியே அம்மா அப்படி இறங்கி வர மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தர் கண்ணுலையும் தண்ணி ஆறா ஓடும். ஒரு பாடல் பாடினாலே போகிறோம், அப்படி ஓடி வருவா அந்த வேல்முருகன் அன்னை. அவள் செஞ்சடையானுடைய ஒரு பாகம் அமர்ந்தவள். அப்படி நாங்கள் பாட பாட மனமுருகி ஓடி வந்து அந்த ஒரு கருணை தான் என்னை இட்டுன்னு போய் எங்கள் அப்பா கிட்ட விட்டுட்டா. இப்போ எங்கள் அம்மாவை நான் பாட போகிறேன். மனம் உருகி பாடுங்க. இது வந்து அபிராமி அம்மை பதிகம். இதில் வந்து இந்த பாடலை பாடினாலே மொத்தம் பாடினதா அர்த்தம். அந்த ரெண்டு பாடலை அதில் பாடுவோம். ஒரு பாடலை இந்த பதிகத்தையும் பாடுறேன், இதை கேளுங்க. அதுக்கப்புறம் நம்ம வரப்போகிற நாளில் பார்க்குறதெல்லாம் அன்னைக்கு அன்னைக்கு சொல்கிறேன். திருச்சிற்றம்பலம். எங்கள் குருநாதர் தான் சொல்லுவார், இந்த பாடலுக்கு விளக்கம் சொல்லும்போது சொல்லுவார், நான் குண்டாகிறதுக்கு ஏதாவது ஒரு உபாயம் சொல்லுங்க அப்படின்ட்டு ஒரு பொண்ணு வந்து கேட்டுச்சான். அப்போ சொன்னாராம், அது மாதிரி ஒரு பாட்டு இல்லையம்மா அப்படின்னு. சார் இருக்குது சார் அப்படின்ச்சான். எப்படிம்மா அப்படின்னோடனே, இதில் என்ன சார் வருது? தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்கள் என்றான். எங்கள் குருநாதர் விழுந்து விழுந்து சிரிச்சாராம். அந்த மாதிரி கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே அப்படின்னுட்டு அபிராமி அந்தாதியில் வர்ற பாடலை ஒன்று பாடணும். இதுக்கப்புறம் நம்ம கடைசி பாடலை இந்த பாடலை பாடிட்டு பாடுவோம். இது அபிராமி அம்மை பதிகம்.
கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு பாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இலாது உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராது கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துயனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய் அலையாழி அரித்துயிலும் மாயனார் தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு பாராத நட்பும். நம்மளுக்கு எதெல்லாம் பதினாறு செல்வங்களை தரணுன்றாங்க. ப பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்ணுவாங்க. பதினாறு பே பேருன்னா என்னது? குழந்தைய பெற்றுக்க சொன்னாங்க. பதினாறு செல்வங்களை பெ பெறணும் அப்படின்றது. அந்த பதினாறு செல்வங்களை தான் இந்த அபிராமி அம்மை பதிகத்தில் நாம் பாடுறோம். அந்த அம்மா, அந்த ஆத்தா கருணை உள்ளம் கொண்டு நம்மளுக்கு இந்த பதினாறு பேர்களையும் தரணும் அப்படின்னுட்டு வேண்டி கேட்டுக்குங்க. கன்றாத வளமையும் குன்றாத இளமையும், அதாவது நம்ம வீட்டில் செல்வம் இல்லைன்ற வார்த்தையே வரக்கூடாது. இருக்குது ஏதாவது கேட்டாக்கா இல்லை இல்லை இல்லைன்ற வார்த்தை சொல்லக்கூடாது. வாங்கணும், கடையில் கடையில் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லணுமா. இந்த மாதிரி குன்றாத இளமை, வயசானாலும் வயசானதே தெரியாத இருப்பாங்க. குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும், நோய் நோயின்னு இல்லாமல் நல்ல தேக சரீரத்தை பெற்றிருக்கணும். சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும். சலியாத மனம், மனம் சலிச்சு எது செய்ய போனாலும் சலிச்சுக்குவாங்க. அது மாதிரி சலிக்கக்கூடாதும்மா, எனக்கு சலியாத மனம் கொடு. அன்பு அகலாத மனைவி, ஆணா இருந்தா அன்பு அகலாத மனைவி வேணும்னு கேட்கணும். பெண்ணா இருந்தா அன்பு அகலாத கணவனும் தவறாத சந்தானமும் இந்த பாக்கியத்தை எல்லாம் கொடுமா. தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும், ஒருத்தர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம விடக்கூடாது, அந்த வார்த்தையெல்லாம் மாற மாறக்கூடாது. தடைகள் வாராது கொடையும், நீ கொடுக்கணும்னு நினைக்கிறோம், கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா இறைக்கிற கிணறு சொரக்கம்னு வந்துக்கிட்டே இருக்கும்.
தொலையாத நிதியமும், நம்ம செல்வம் குறையாம தொலையாத நிதியமும் கோணாத கோலும். ஒரு அரசனுக்கு என்ன வேணும்? அவனுடைய நீதி தவறக்கூடாது. கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரித்துயிலும் மாயனார் தங்கையே. அந்த பாம்பனை மேல படுத்திருக்கிற மகாவிஷ்ணுவோட தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர். அந்த சிவபெருமான் அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமியே அபிராமியே. இதையெல்லாம் எனக்கு கொடுமா. அந்த சிவபெருமானுடைய ஒரு பாகத்தை ஆள்றவளே, ஒரு பாகத்தில் இருப்பவளே, இந்த செல்வங்களை எல்லாம் எனக்கு தந்து காத்து ரட்சிக்கணும் அம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நம்ம மறுபடியும் அந்த பாடலை பாடணும். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாது உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாது சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரித்துயிலும் மாயனார் தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சோத்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அந்த முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. இந்த பாடலை பாடி அபிராமி அந்தாதியில் ஒரு பாடல் பாடினாலும் நிறைவாக இருக்கிறதுக்கு ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியைன்னு அந்த கடைசி பாடலை பாடினோம்னா எல்லா பாடலையுமே பாடின மாதிரி அர்த்தம்னுட்டு ஒரு பதிவில் சொல்லியிருக்கிறாங்க. நாம் இப்போ இந்த அபிராமி அம்மை பதிகத்தை பாடினோம். இதை கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க.
லைக் பண்ணுங்க.
இது ஆடி மாதத்துக்கான அம்பாளுடைய புகழ பாடுவோம். அம்மா இல்லாமல் எந்த வேலையும் நடக்காது. நம்ம அப்பா எழுந்து வரமாட்டார்.
அப்பா உக்காந்த இடத்துல இருந்துக்கிட்டே அம்மாவை வேலை வாங்குவார். அந்த குழந்தை அழுகுது போ அப்படின்னு சொல்லி ஞான சம்பந்தருக்கு பால் கொடுக்க அனுப்பிச்சார். அங்கே என்னான்னு பாருமா, சண்டை ந போர் நடக்குது, அதை நடக்குது, இதை நடக்குது, போமா அப்படின்னு சொல்லி நம்ம அப்பா உக்காந்த இடத்துல இருந்தே வேலை வாங்குவார். ஏன்னா அவர் வந்தார்னா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு ஆகிடும். ஆகையினால அம்மா போனால்தான் சமாதானமாக பேசி எல்லாத்தையும் நல்லிணக்கத்தோடு கொண்டுக்கிட்டு வருவேன். கடைசி ஃபைனல்னா மட்டும்தான் அப்பா எழுந்து வருவார். ஆகையினால அம்மாவோட போனோம்னா அப்பாவை எளிமையான முறையில் சீக்கிரமாக அடையலாம். நம்மளுக்கு எந்த விதமான துன்பமும் தொல்லையும் நேராது. ஆகையினால அவளுடைய பாதத்தை பற்றுவோம், எல்லாவித நன்மையும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். இப்போதான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும். இந்த ஆடி மாதத்தில் உங்களை இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போங்கன்னு நான் சொல்லி வற்புறுத்தலை. ஏன்னா சொல்ல சொல்ல அது கஷ்டமாக இருக்குது. உங்களுடைய விருப்பம் அதுவாக இருந்தால் அப்படியே நடக்கட்டும். இந்த பதிகத்தை உட்காந்த இடத்துல இருந்தே கேளுங்க. இந்த பதிகமெல்லாம் கேட்குறதே உங்களை தானாக கூட்டிகிட்டு போகும் கோயிலுக்கு. முருகனின் அந்த வேலாயுதனின் அன்னையை பார்வதியை உமா மகேஸ்வரியை பாடி பணியிற நம்மளுக்கு சர்வ மங்கள மாங்கல்ய பலத்தையும் தீர்க்க சுமங்கலி பலத்தையும் ஆயுள் ஆரோக்கிய தனத்தையும் தந்து காத்து ரட்சிக்கணும்னு தினந்தோறும் வேண்டி அவருடைய பாதம் பணிங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.